நம்ம ஜெகதாம்பாளுக்கு பெரிய உதவி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாறனும் நம்ம வீராவும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பையன் எடுத்துகிட்டு வராங்க. பெரிய பையன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100-200 புடவை கிட்ட வந்து வைக்கும்போது வெண்பாவை புது வெண்பாவை மாற்றிருக்காங்க. அவங்களும் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல ஜமக்காலம் விரிச்சு ஒவ்வொரு புடவையாக காட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன தம்பி இவ்வளோ ரேஞ்சு தான் உங்கள்கிட்ட இருக்கா? 10,000 15,000 இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க 200 புடவை கிட்டே இருக்குது, ஒவ்வொரு புடவையும் 10,000 15,000னா இதோட விலை மதிப்பு எவ்வளோ தெரியுமா? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எனக்கு காஸ்ட்லியான புடவை தான் வேணும். காஸ்ட்லினா என்ன மாதிரி கேட்குறீங்க? 1 லட்சம் 2 லட்சத்துக்கு இருக்கா? ஆ ஓரளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. 1,70,000 ரூபாங்கிற மாதிரி சொன்னோன்னா, பரவாயில்லையே சின்ன கடையாக இருந்தாலும் நீங்கள் பெரிய பெரிய புடவையெல்லாம் வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி அந்த புடவை எனக்கு வேணும்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. வெண்பாவும் சம்யுக்தாவும் சண்டை போட்டுட்ருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லி மாறன் வந்து சிபிகிட்ட வந்து கேட்குறாங்க. என்னாச்சு, என்ன சந்தேகம்? இவங்க 2 பேர் கழுத்தில் யார் கழுத்தில் நீங்கள் தாலி கட்ட போகிறீங்க? எனக்கும் ஒரே சந்தேகமாக தான் இருக்குது. என்னது கல்யாண மாப்பிள்ளைக்கே இன்னும் சந்தேகமா? இன்னும் பொண்ணு முடிவாகலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்கள் தெளிவுபடுத்த முடியுமான்னு மாறன்ட்ட உதவி கேட்குறாங்க. எங்கள் அம்மா மஞ்சள் புடவையை காட்டுறாங்க, நான் பச்சை புடவையை காட்டுறேன். ஆனால் ஜானு வந்து இந்த 2 புடவையில் எந்த புடவை எடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க சிவப்பு கலர் புடவையை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிபி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா 3 பொண்ணுங்க கரெக்டு தானே? ஆமாம், நான் பார்த்த பச்சை புடவை சம்யுக்தாவுக்கு கொடுத்தேன். அப்புறம் முறை பொண்ணுக்கிட்ட அதுதான் எங்கள் அம்மா மஞ்சள் புடவை வந்து கொடுத்துருக்காங்க. ஓ அப்படி. சிவப்பு புடவை யாருக்குங்கிற மாதிரி கேட்ட உடனே அது நம்ம தமிழுக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு இதில் யூகத்தை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். 3 புடவையும் 3 பேரும் கட்டிட்டு வரட்டும், யாருன்னு நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் ஜனா சொன்னது கரெக்டாக இருக்கும்னு என்னோட அபிப்பிராயம். கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். பரவாயில்ல, நீங்களும் ஜனாக்கு தான் சாதகமாக வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து 3 புடவையும் வந்து 3 பேரும் வந்து வாங்கிக்கிறாங்க. சம்யுக்தா, இதுதான் நான் பார்த்த உனக்கு புடவை பிடிச்சிருக்கா? நீ பார்த்து செலக்ட் பண்ணியிருக்க, பிடிச்சிருக்கு. மாமா எனக்கு நீங்கள் புடவையை செலக்ட் பண்ணி தரமாட்டிங்களா? சிபி அவளுக்கு நீ புடவையை செலக்ட் பண்ணவே கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம தமிழுக்கு ரெட் கலர் புடவையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. 3 பேர் வந்து கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல என் பொண்ணு தான் மகாலட்சுமி மாதிரி இருக்கான்னு அமுதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கல்யாணத்தில் புடவை எடுக்கிறதெல்லாம் தான் போட்டின்னு பார்த்தா இன்னும் பையனுக்கு பொண்ணே வந்து ஃபிக்ஸ் பண்ணலை போல் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது? டேய் நிச்சயம் சிபி வந்து கரெக்டான முடிவு எடுக்கணும். அதுக்கு நமக்கு உதவி செஞ்சாங்கல்ல தமிழ், அவங்க தான் எல்லாத்துலேயும் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் நல்லாவே தெரிஞ்சிருப்பாங்க. அதனால தான் ஜனா பாட்டி வந்து இப்படியெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன ஏதுன்னு அவங்கக்கிட்டே தனியாக போய் கேட்போம்னு சொல்லிட்டு மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா? எல்லாரும் வந்து புடவையை பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க, வீராவையும் நம்ம மாறனையும். இந்த வீட்டில் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. என் பேரங்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னாலும் அவன் சுத்தமாக காது கொடுத்து கூட கேட்கவே மாட்டேங்கிறான். அதுதான் எனக்கு கஷ்டமாகவே இருக்குது. நிச்சயம் அவர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார், அதில் தப்பு எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னபடி நடந்தால் சந்தோஷம்தான். சில பேர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி சூப்பராக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? அது மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா நீங்கள் இந்த காலத்து பசங்க, உங்களுக்கு தான் வந்து செமையாக வந்து ஐடியாலாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் வேறு இவ பக்கத்தில் வந்து இப்போ எவ்வளோ வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா என்கிட்ட. எங்கள் கல்யாணம் எப்படி தெரியுமா நடந்துச்சு, அதான் நீங்கள் தான் சொன்னீங்களே, மாசாக தான் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி என் பேரனை கட்ட சொன்னால் கட்டுவானா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தில் நம்ம யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாதுங்க. உங்கள் பேரன் உங்கள் முடிவுக்கு தான் செவி சாய்ப்பார். அப்படி இல்லைன்னா சாய்க்க வைக்கணும். ரெண்டாவது சொன்னீங்களே, அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போட வேண்டியதான். இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்கள் இங்கே தங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். கடையெல்லாம் வந்து இருக்குமா, இருப்பினும் நாங்கள் 2 நாள் இங்கே நீங்கள் கேட்டதுக்காக தங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஏகப்பட்ட ரூபாயெல்லாம் வந்து கொடுக்குறாங்க ஒரு பை நிறையா. அம்மா இவ்வளோ ரூபா இன்றைக்கி ஃபுல்லாக கிடைக்கும்னு நாங்கள் எதிரே பார்க்கல. எங்கே இருக்கிற கஷ்டத்துக்கு நீங்கள் இந்த அளவுக்கு உதவி செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்கிறப்ப, யாருப்பா அது உங்கள் கடையில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது, யார் விஜி அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து கேட்குறாங்க. நாங்கள் வேணால் வந்து உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து சொன்னோன்னே, எங்கள் அத்தை ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும், விஜியை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வந்து முடிவு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவளை அடித்து துரத்திடலான்னு சொல்லி கணேசன் வந்து நான் வேணால் களத்தில் இறங்கட்டா அப்படின்னு கேட்கும்போதே, ஐயா உங்களோட ஆதரவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிட்டு சுமூகமாக ஒரு முடிவு காணணும்னு நினைக்கிறீங்களே, அவள் அராஜகம் தான் பண்ணிகிட்டு இருக்கா. என்ன தான் நடந்துச்சுன்னு சொன்னோன்னே விஜய் செஞ்ச சூழ்ச்சி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. நாங்களும் வந்து ஓரளவு வசதி வாய்ந்தவங்க தான் இருந்தோம். உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு அந்த கடையை ரன் பண்ணி நல்லா வந்து 75 பேர் 80 பேர்கிட்ட சம்பளம் கொடுக்குற அளவு இருந்தோம். ஆனால் இப்போ சூழ்நிலை கொஞ்சம் மாறி இருக்குது. சரிப்பா ஏதாவது உதவினா கண்டிப்பாக கேட்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கணேசன் என்ன இவ்வளோ நல்லவராக இருக்கார், எல்லாருக்கும் போட்டியும் பொறாமையும் இருக்குடா, இந்த வீட்டில் 3 பேர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு தமிழ் தான் இந்த வீட்டு மருமகளாகணும்னு நான் நினைக்கிறேன்னு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது சரிடி நம்ம முடிவு பண்ணால் போதுமா, சிபி தான் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப வீரா மட்டும் கேஷுவலாக அங்கே நடந்து போயிட்டுருக்கிறப்ப, அண்ணி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு அமுதா வந்து பேசுகிறாங்க. என் பையனுக்கு உங்களோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறத வீரா கேட்குறாங்க. இந்த பக்கம் சம்யுக்தா பேசுகிறத நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. என்னடி வீட்டுக்குள்ளேயே வந்து இவ்வளோ வந்து குளறுபடி வந்து நடக்குது, சிபிக்கு யாரை பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து சண்டை போடாத குறையாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து 3 பேரும் வந்து புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க சபையில். எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க.
நிச்சயம் ரெட் கலர் புடவை தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு நம்ம சிபி வந்து மனசு விட்டு வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சிபி நீங்கள் சொல்லிட்டீங்க, அவர் என்ன சொன்னார், தயவு செஞ்சு சொல்லி மாட்டி விட்டுறாதீங்க போதுமா அப்படின்னு சொன்னோன்னே இப்போ மாற்றி மாற்றி முடிவு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ரெடியாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். தமிழை எப்படி வந்து தோக்கடிக்கிறது ஒன்றும் புரியலையேன்னு சம்யுக்தாவும் வெண்பாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் தமிழுக்கு மட்டும்தான் சொல்லி தமிழ் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போனா பாட்டி என்ன ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா? எல்லாம் நீங்கள் ஒரு தரப்பு நியாயமாக தான் பண்ணுறீங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு இந்த வீட்டில் பொறுத்தளவு 4 பேரனுங்க இருக்காங்க. அதில் நீயும் தான் ஒன்று, 2 பேத்தி 2 பேரனுங்க இருக்காங்க. எல்லாரையும் நான் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன்னு எத்தனை வாட்டி தான் உங்ககிட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொன்னோன்னே ஜனாமாக்கு தான்யா ரொம்ப வந்து கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து சாதகமாக வந்து முடிவெடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. 2 பேரும் வந்து சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. தமிழ் வந்து அவங்க மனசை ஜெயித்தவங்க. இன்னொன்று முறை பொண்ணாக இருக்காங்க வெண்பா. இது நடுவில் நம்ம சம்யுக்தா வேற குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கா. சம்யுக்தாவெல்லாம் அடித்து துரத்துறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நம்ம கல்யாணத்தில் என்னென்னலாம் சுவாரஸ்யம் நடந்துச்சோ அது எல்லாம் இங்கேயும் நடக்குங்கிற மாதிரி மாறணும் வீராவும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இது வரைக்கும் நீங்கள் வியாபாரம்லாம் பண்ணியாச்சு, இன்றைக்கி தடபடலாக வந்து விருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லோரும் சாப்பிட்டு போகணுன்னு சொன்னோன்னே நார்மலாகவே இவ்வளோ வெரைட்டி இருக்குமாம்மா நம்ம வீட்டில்? எங்கள் வீட்டிலலாம் வந்து ரசம் இல்லை சாம்பார் அவ்வளோதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய இடம்னா பெரிய இடம்தான் அப்படின்னு சொல்லும்போது, தம்பி வேணுங்கிறத கூச்சப்படாமல் கேட்டு சாப்பிடுங்க, நான் சாப்பாடு விஷயத்துலலாம் வந்து கூச்சப்படுறதே இல்லை. அந்த பொரியல் வைங்க, அந்த கூட்டு வைங்க, அப்பளம் வைங்க, பாயாசம் சூப்பராக இருக்குது அப்படின்னு வாங்கி வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. டே மாறா கொஞ்சம் அடக்கி வாசிடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வீரா வந்து கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்க உங்கள் பொண்டாட்டி? இல்லை கம்மியாக வாங்கி சாப்பிடு அதான் நல்லா இருக்குங்கிற மாதிரி பொண்டாட்டி சொல்கிறா. அவள் பேச்செல்லாம் நான் கேட்கவே மாட்டேங்க. சாப்பாடுன்னு ஒரு விஷயத்தில் வந்துட்டா தெரிஞ்ச வீடு தெரியாத வீடெல்லாம் இல்லை, நம்ம அள்ளி போட்டு சாப்பிட்ணும், அதுதான் என்னோடய பாலிசியே, நல்ல பழக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த பேரும் இந்த மாறன் தம்பி நமக்கு சாதகமாக வந்து முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு கணேசன் வந்து யோசிக்கிறாங்க. அவங்க கடைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கேன்ல, நிச்சயம் அவனோட புத்திசாலித்தனம் எல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கணேசன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.